உருவத்தை காட்டிடும் கண்ணாடி என் உள்ளத்தை காட்டிடக் கூடாதா?
அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. என்னை எப்பவும் மறந்துடாதீங்கப்பா. அப்பா, நான் எப்ப இருந்தாலும் உங்களை பார்க்கறதுக்கு கண்டிப்பா வருவேன். நீங்க அப்ப என்னை மன்னிச்சு ஏத்துக்கணும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கப்பா. அப்பா, என் வாழ்க்கையிலேயே நான் ரொம்ப முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன். அதுவும் உங்ககிட்ட கேட்காம எடுத்துட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணி வழி அனுப்புங்கப்பா. அப்பா, உங்க ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே இருக்குங்கிற நம்பிக்கையோட நான் போறேன்ப்பா. நான் என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வந்தா நீங்க என்னை கண்டிப்பா மன்னிச்சு ஏத்துக்குவீங்கங்கிற நம்பிக்கையில நான் போறேன். அதனால நீங்க கண்டிப்பா என்னை ஏத்துக்கணும்ப்பா. அப்பா, இப்ப நான் பண்றது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் கண்டிப்பா இந்த முடிவு எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால நான் போறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. கண்டிப்பா நீங்க என்னை பார்க்க வரணும்ப்பா. அப்பா, கண்டிப்பா நீங்க என்னை பார்க்க வருவீங்க. அப்படி வரலனாலும் நான் வந்தா என்னை நீங்க மன்னிச்சு ஏத்துக்குவீங்கங்கிற நம்பிக்கையில தான்ப்பா நான் போறேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா. அண்ணா, நீ என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியல. என்னை மன்னிச்சிடுண்ணா. நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நீ கூடிய சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருண்ணா. ப்ளீஸ்ண்ணா, உன் தங்கச்சியை மன்னிச்சிடுண்ணா. அண்ணா, கண்டிப்பா அப்பா என்னை தேடி வராட்டியும் நீ என்னை தேடி வருவேன்ற நம்பிக்கையோட நான் போறேன்னா. கண்டிப்பா ஒரு ஒரு நாளும் நீ வருவேன்னு நான் நம்பி பார்த்துட்டே இருப்பேன். என் நம்பிக்கையை தோற்கடிச்சிடாதண்ணா. நான் போயிட்டு வரேன்னா. அப்பா, அண்ணா, கண்டிப்பா நீங்க என்னை பார்க்க வருவீங்கங்கிற நம்பிக்கையோட நான் போறேன். நான் போயிட்டு வரேன்.
என்னடா அது, 1 மணி அடிச்சா டான்னு வந்து நிப்பாப்படி நம்ம சரோஜா. இன்னைக்கு உன்னும் காணோமே. காத்தால ஆக போகுது, உன்னும் காணோம். தென்னாரம் வந்து நான் எந்நேரம் போகட்டு? என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு வெடியறதுக்குள்ள இந்த தாலி கட்டி சரோஜால நம்ம ஊருக்கு கூட்டிட்டு போயிரோன்னு.
ம். சரோஜா.
மாமா, மாமா, என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
ம், அது ஒன்றும் இல்லை சரோஜா. எப்பவுமே ஒரு மணி அடிச்சா வந்துருவியா? இன்னைக்கு நான் மணி அடிச்சுட்டே இருக்கிறேன், நீ வேற காணுமா? அதுதான் காத்தால நேரம் ஆகி போச்சு, சீக்கிரம் பொழுது வெடிஞ்சு போயிரு. எங்கடா உன்னை காணமேன்னு பார்த்துட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ம், சரிங்க மாமா.
சரிம்மா, நேரமாச்சு, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாமா?
ம், சரிங்க மாமா.
சரோஜா, நான் சொன்ன மாதிரியே நம்ம முதல்ல ஒரு கோவிலுக்கு போய் நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெடிறதுக்குள்ளேயும் எங்கள் ஊர் பஸ் பிடிச்சி போயிடலாம், சரியா?
ம், சரிங்க மாமா.
சரிம்மா, இதுக்கப்புறம் நம்ம இங்கே நிற்க வேண்டாம், கிளம்பலாமா?
மாமா, உங்க வீட்டில் எல்லாரும் நம்மளை ஏற்றுப்பாங்கல்ல மாமா?
கண்டிப்பா சரோஜா, அதுல என்ன சந்தேகம் உனக்கு? இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு எங்க ஊர்லயே கிடையாது. கண்டிப்பா உன்னை பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் என்ன சொல்றேன்னு உனக்கு அங்க வந்தா புரியும் பாரு.
மாமா, நான் அங்கே வந்தால் எல்லாத்துக்கிட்டையும் எப்படி பேசணும்? எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு.
சரோஜா, நான் சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ இப்போதைக்கு யார்கிட்டமும் எதுவும் பேச வேண்டாம். யார் என்ன கேட்டாலும் ம், ஆமா, சரி, அதை தவிர நீ எந்த பதிலும் பேசவே வேண்டாம். முக்கியமா நீ என்ன ஜாதின்னு கேட்பாங்க, அதை நீ யாருக்கும் சொல்லிடாத. நீ என்ன ஏது, உன்னை பத்தி என்ன சொல்லணும் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ என்ன கேட்டாலும் ஆமாங்கன்னு மட்டும் சொல்லு, சரியா சரோஜா?
ம், சரி மாமா.
சரிடாமா, நேரமாகுது, நம்ம கிளம்பலாமா?
ம், சரிங்க மாமா.
சரோஜா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு முழு சம்மதம் தானே சரோஜா?
ம், சம்மதம்தான் மாமா.
சரோஜா, இனிமேல் இந்த ஊர் உலகம் என்ன சொன்னாலும் சரி, நம்ம காதலை யார் எதிர்த்தாலும் சரி, எனக்கு இந்த ஊரே பிடிக்காது சரோஜா. நான் பார்த்ததுனால இவ்வளோ நாள் நான் இந்த ஊர்ல இருந்துட்டேன். இதுக்கு மேல நான் ஒரு நிமிஷம் கூட இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு விரும்பல. இந்த விநாயகர் சாட்சியா நான் உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை என் மனைவியா எங்க ஊருக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்.
ம், சரிங்க மாமா.
சரோஜா, உன் நிழல் மாதிரி நான் எப்பவுமே உனக்கு துணையா உன் கூடவே இருப்பேன் சரோஜா. நீ என்னை நம்பி நீ என் கூட வா. நீ கண்டிப்பா நான் உன்னை சந்தோஷமா பார்த்துக்குவேன், சரியாம்மா?
ம், சரிங்க மாமா. நீங்கள் சொல்கிறத கேட்கும்போதே எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் சந்தோஷமும் என் மனசில் நிறைவாக இருக்கு மாமா.
சரிம்மா, அதே சந்தோஷத்தோட நான் உன் கழுத்துல தாலி கட்டி என் மனைவியா எங்க ஊருக்கு கூட்டிட்டு போறேன்.
ம், சரிங்க மாமா.
சரோஜா, என்னம்மா எதுவுமே பேசாம வர?
ம், இல்லை மாமா, ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துட்டு இந்த பஸ்ஸில் போடுற பாட்டை கேட்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மாமா. எப்போவும் எல்லா பஸ்லேயும் இந்த மாதிரி தான் பாட்டு போடுவாங்களா?
<laughs> ஆமா சரோஜா, இதுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுறியே, இன்னும் எங்க ஊரை பார்த்தனா உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், மாமா நிஜமாவா சொல்றீங்க?
ம், அட ஆமா சரோஜா, இவ்வளோ நாள் நீ இருந்ததே வேற, இனிமேல் நீ இருக்க போறதே வேற பாரேன். அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கு சரோஜா.
ம், மாமா நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா சரோஜா, அதெல்லாம் நான் உனக்கு சொன்ன புரியாது, நீ வந்து பாரு, சூப்பரா இருக்கு. இவ்வளோ நாள் நீ அப்படியே நெருக்கத்திலேயே கஜ கஜ கஜான்னு மூச்சு விடுறக்கும் கூட வழி இல்லாம அப்படியே சூடா இருந்து பழகிட்டியெல்லாம். இனி வந்து பாரு, நம்ம ஊர் அப்படியே உனக்கு சூப்பரா ஜெகஜோதியா இருக்கு.
மாமா, நீங்க சொல்றதை கேட்கும்போதே எனக்கு நம்ம ஊரை பார்க்கணும்னு ரொம்ப சந்தோஷமா ஆர்வமா இருக்கு மாமா.
இன்னும் கொஞ்சம் தூரத்துல நம்ம ஊர் வந்துரு சரோஜா. நீ மறக்காம வலது கால் எடுத்து வச்சு இறங்கு, சரியா?
<laughs> சரி மாமா. மாமா, அப்படியே உங்க வீட்லயும் நம்மளை ஏத்துப்பாங்கல்ல மாமா? என்னை எல்லாத்துக்கும் பிடிக்குமா?
கண்டிப்பா சரோஜா, இவனுக்கு போய் இப்படி ஒரு தேவதை மாதிரி புள்ள கிடச்சிருக்குது பாரேன்னு எல்லாரும் என்னை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உன்னை எல்லாத்துக்கும் பிடிக்கும் பாரு.
<laughs> நிஜமாவா மாமா சொல்றீங்க?
அட ஆமாம் புள்ள, இதுல என்ன சந்தேகம் இருக்குது?
ஆ, என்ன மாமா சொன்னீங்க?
ம், ஏன் புள்ள உன்னை புள்ளைன்னு கூப்பிடக்கூடாதா? எங்க ஊர் பக்கம் எல்லாருமே பொண்டாட்டிய புள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க.
என்னது புள்ளையா? <laughs> நீங்க பேசாம பேர் சொல்லியே கூப்பிடுங்க, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு.
சரி சரோஜா, ஒரு சில பழக்க வழக்கத்தை எல்லாம் நீ எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி மாத்திக்கோணும், சரியா? ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு போக போக புரியும்.
ம், என்ன மாமா சொல்றீங்க?
சரோஜா, இவ்வளோ நாள் நீ ஒரு ஊர்ல இருந்துட்ட. எல்லா ஊர்லயும் ஒரே பழக்கம் இருக்குமா? எங்க ஊர்ல இருக்கிற ஒரு சில பழக்க வழக்கத்தை நீ மாத்திக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ. உனக்கு நான் தைரியமா பக்கபலமா கூடவே நிழல் மாதிரி இருப்பேன். அப்புறம் எதுக்கு உனக்கு கவலை?
ம், சரி மாமா, ட்ரை பண்ணுறேன்.
ஆ சரி புள்ள, பேசிட்டே வந்ததுல நேரம் போனது தூரம் போனது ஒண்ணுமே தெரியாம போச்சு பாரு. அடுத்த ஸ்டாப் நம்ம தான் இறங்கோன்னு. எந்திரி எந்திரி.
ம், என்னது மறுபடியும் புள்ளையா? ஐயோ.
சரோஜா, சொன்னதை மறந்துடாதம்மா. பார்த்து வலது கால் எடுத்து வச்சு இறங்கு, சரியா?
ம், சரி மாமா.
சரோஜா, பார்த்து மெதுவா வலது கால் எடுத்து வச்சு இறங்குமா.
ம், சரி மாமா.
வா வா, சீக்கிரமா வா, நம்ம ஊரை நீ பார்க்க வேண்டாம்.
<laughs> இதோ வந்துட்டேன் மாமா.
சரோஜா, நம்ம ஊர் பூஞ்சோலை வந்தாச்சு. வா வா, சீக்கிரமா வா. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
ஆ, ஐயோ அட கடவுளே, இது என்ன இந்த ரோட்ல யாரையுமே காணோம். சுத்தியும் வெறும் புளிய மரமா இருக்குது. ஐயோ, இந்த ஊர்ல யாருமே இருக்க மாட்டாங்களா? ஐயோ கடவுளே, என் மனசுல இருந்த எல்லா சந்தோஷமும் போய் வெறும் பயம் மட்டும் வருதே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
ஐயோ, ரொம்ப தூரம் போயிட்டாரு போல. மாமா, மாமா நில்லுங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சரோஜா, போயிடலாம், வா வா.
மாமா, ஐயோ நில்லுங்க.
என்ன சரோஜா, நடக்க முடியலையா? இதுக்கே பயந்துட்டியா?
மாமா, என்ன இந்த ஊர்ல யாரையுமே காணோம், வெறும் மரமா இருக்கு.
ஓ, நீ தார் ரோட்டை காணுமேன்னு கேக்குறியா? அட நம்ம ஊருக்கு போற வழி இதுதான் புள்ள. உன்னை கொஞ்சம் தூரம் போனா போது நம்ம ஊர் வந்துரும்பாரு. இதுக்கே பயந்துட்டியா நீ? வா வா, உன்னை போற வழியில அழகழகா தோட்டமா பார்க்கலாம். வா வா வா.
மாமா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மாமா.
என்ன சரோஜா, நடக்க முடியலையாமா? என்னடா பண்றது? நானும் உன்னைய சைக்கிளில் தான் கூட்டிட்டு வரலான்னு நினைச்சேன். ஆனா அவ்வளோ தூரம் உன்னை உட்கார வச்சு ஓட்ட முடியாதல்ல இந்த மாமனால. அதனால தான் அங்கே கோயில்லையே சைக்கிள் விட்டு போட்டு வந்துட்டேன். சைக்கிள் இருந்திருந்தா உன்னை வச்சு இப்போ மிதிச்சுட்டு போயிருந்திருக்கலாம். என்ன பண்றது, உன்னை கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம்மா. மாமன் கூடவே வா.
ம், சரி மாமா. ம், இப்போ போகலாம் மாமா.
ஐயோ சரோஜா, என்ன காரியம் பண்ற?
ம், ஏன் மாமா? வெயில் தாங்க முடியல, அதனால தான் ஷால் எடுத்து தலையில போட்டு கவர் பண்ணியிருக்கேன். ஏன் மாமா?
ஐயோ சரோஜா, எங்க ஊர்ல எல்லாம் பெரிய காரியத்துக்கு போனா மட்டும்தான் தலையில முக்காடு போட்டுட்டு போவாங்க. இதெல்லாம் இங்க போடக்கூடாது. முதல்ல எடு எடு எடு.
ம், என்னது பெரிய காரியமா? என்ன சொல்றீங்க?
ஓ ஐயோ, உனக்கு வேற புரியாதா? பெரிய காரியம்னா எங்க ஊர்ல இல வீட்டுக்கு போனா மட்டும்தான் இந்த மாதிரி தலையில முக்காடு போட்டுட்டு போவாங்க சரோஜா. இந்த மாதிரி முக்காடு போட்டுட்டு எங்கேயும் போடக்கூடாது நீ. அதனால இதை கொஞ்சம் எடுத்துரு.
ம், சரி மாமா. வெயில் தாங்க முடியல, அதனால தான் போட்டேன்.
சரோஜா, இந்த துண்டு இதை தலைக்கு போட்டுட்டு வா. அந்த மாதிரி முக்காடெல்லாம் போடக்கூடாது, சரியா சரோஜா?
ம், சரி மாமா.
சரோஜா, இன்னும் கொஞ்சம் தூரம் போனா போது, நம்ம ஊர் வந்துரு. அதுக்கப்புறம் பாரு, அங்க உனக்கு வரவேற்பு பயங்கரமா இருக்கு. எல்லாத்துக்கும் தயாரா வா. இப்ப போலாமா? என்னம்மா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
ம், போலாம் மாமா.
<laughs> ம், சரி.